செயலாளர்கள் சங்கம், ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை. தொடரட்டும், தொடரட்டும். ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை ஊராட்சி போராட்டம் தொடரட்டும். போராட்டம், மாநில அளவு போராட்டம், தற்செயல் விடுப்பு போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, வெல்லட்டும். ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும். தீரட்டும், தீரட்டும். வீதியில் போராட்டம். ஊராட்சி செயலர்களின் வேதனைகள், ஊராட்சி செயலர்களின் போராட்டம் தொடரட்டும். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை.
ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறது. மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் நண்பர் மாவட்ட தலைவர் பி நாகராஜன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாநில ஊராட்சி செயலர் சங்கம் அறைகூவலின்படி முறையான காலமுறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் பதிவறை எழுத்தர்களுக்கான அரசின் சலுகைகளையும் ஊராட்சி செயலர் இருபத்தொன்னு ஆகிய மூன்று தேதிகளில் போராட்டங்களை அறிவித்திருக்கிறது மாநில மையம். அதன் முதற்கட்டமாக மார்ச் பன்னெண்டு புதன்கிழமை ஒரு நாள் மாநில அளவில் தற்செயல் விடுப்பு மற்றும் மாவட்ட தலைவர் தலை.
தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் ஒற்றுமை, தமிழ்நாடு ஊராட்சி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.